ilaiya thalapathy Vijay அவர்களின் 60வது திரைப்படமாகிய Bhairava திரைப்படத்தின் பாடல் காட்சிகளில் ஒன்றாகிய சுவிஸ் மண்ணில் ஒளிப்பதிவு செய்து வரப்படும் இந்த பாடல் காட்சி, அது ஒளிப்பதிவு செய்து வரப்படும் shooting spot டிலிருந்து திருட்டுத்தனமாக ஒரு Video ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அந்த Video சம்பந்தமாக ilaiya thalapathy விஜய் அவர்களிடம் கேட்டால் அவர் எவ்வாறு பதில் கூறியிருப்பார்? இதோ உங்களுக்காக.
என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பு ரசிகப் பெருமக்களுக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற என் குட்டி குட்டி நண்பர்களுக்கும் வணக்கங்கண்ணா. நான் இந்த மாதிரி இணையத்தில் வெளியாகிற வீடியோஸ், யூடியூப்பில் வர்ற வீடியோஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் வந்து அந்த படத்தை முதல் முதலாக பார்க்க இருக்கிற சஸ்பென்ஸ், சந்தோஷம் இதெல்லாத்தையும் நீங்கள் இழந்துருவீங்க. அதனால் களவா வீடியோஸ் வெளியில் வருதுன்னு சொல்லி அந்த வீடியோஸை வெளியில் விடுறவங்களை திட்டுறதை விட்டுட்டு அந்த வீடியோவை பிளாக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட வேலையை பார்க்க தொடங்குங்க. மிக விரைவிலேயே எடிட் பண்ணப்பட்ட குவாலிட்டியான ஒரிஜினல் Video வெளியில் வரும். யாருடைய trailer யூடியூப்பில் வந்தால் யூடியூப்பே அசந்து போகிற மாதிரி வியூஸ் வருதோ அதுதான் ilaiya thalapathy விஜய். நான் முரட்டாங்கண்ணா.
இது போன்ற வித்தியாசமான மிமிக்ரி கலந்த அனிமேஷன் கலந்த வீடியோக்களை பார்க்க வேண்டுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.